அதாவது இன்ஸ்டாவை இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். பார்த்தவொடனே எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவும், ஏன் இந்த அம்மா இந்த விஷயத்தை இப்போ பேசணும் அப்படின்ற மாதிரியும் பெரிய கேள்விக்குறியாக வருது. அதுவும் குறிப்பாக gv prakash saindhavi பற்றி திவ்ய பாரதி இன்ஸ்டாவில் போட்டிருக்கிற ஒரு பதிவு. அப்படி என்ன அப்படி என்ன அப்படி வந்து இது பண்ணிட்டாங்கன்னு தெரியல. வந்து எப்படி ஆச்சா போச்சான்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி அந்த பதிவோட இது என்னென்னா, அதனுடைய கண்டென்ட் என்னென்னா, இனியும் என்னால் பொறுத்துக்க முடியாது. யார்? திவ்யா பாரதி. இதையும் என்னால் பொறுத்துக்க முடியாது. ஒரு நடிகரோட என்னை தொடர்பு படுத்தி தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, இதெல்லாம் வந்து சரியான விஷயமே கிடையாது. நானும் எவ்வளோ பொறுத்து பொறுத்து போகிறதுன்னு தெரியல, இனி என்னால் பொறுக்க முடியாது. அதுவும் நான் பேச்சுலர் படத்தில் அறிமுகமானதுலேருந்து, அது இவங்க வேறு ஒரு பன்னெண்டு டஜன் படம் நடிச்சிட்டாங்க பொழுது. நடித்ததே பேச்சுலர்னு ஒரு படம், அதுக்கப்புறம் கிங்ஸ்டன் ஒரு படம், இடையில என்ன படம்னு எனக்கு ஞாபகமே இல்லை. இவ்வளோ தான் வந்து பேச்சுலர் படம் நடித்ததுலேருந்து அந்த நடிகர் கூட தொடர்பு தொடர்பு பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சோஷியல் மீடியாவை திறந்தால் யாராவது ஒருத்தர் இது சம்மந்தமாக தான் கேள்வி கேட்குறாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்க்கும் saindhaviக்கு இடையில அந்த பிரிவினைக்கு, அந்த விவாகரத்துக்கு நான் தான் காரணம் மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எந்த விதத்தில் நியாயம், நான் இதை விட மாட்டேன், இன்னைக்கு நான் இதை வந்து கொந்தளிச்சே திருவன்னு ஒரு இன்ஸ்டாவில் வந்து கட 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 கடன்னு ஒரு பதிவு. இப்போ யாரும் அப்படி ஒன்றும் பேசுகிற மாதிரியே தெரியல. அது பாட்டுன்னு சும்மா தான் போயிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன் கூட குடும்ப நல நீதிமன்றத்தில் ஜிவி பிரகாஷும் saindhaviயும் பரஸ்பர முறையில் நாங்கள் வந்து விவாகரத்து பெற்று போகிறோம், ஒன்றா வந்தாங்க. அப்புறம் அந்த வழக்கை வந்து அவங்க தள்ளி வச்சுட்டாங்க. அதே போல் ஒரே காரில் தான் அவங்க பாட்டு போயிட்டு இருந்தாங்க. பன்னெண்டு வருடம் காதலிச்சு பன்னெண்டு வருடம் ஒரு மன வாழ்க்கை, ஒரு குழந்தை இருக்குது. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நம்ம உள்ளே போய் அதெல்லாம் தேட முடியாது. வந்து அதை பற்றிலாம் பேசுறதுக்கான இதுவே கிடையாது. நான் முன்ன கூட வீடியோவில் வந்து அது கூட பேச, நான் யாருடைய பர்சனல் விஷயங்களையும் அட்டாக் பண்ணுறதே கிடையாது. அது அவர்களுக்கு அவர்களுக்கான பிரச்சனை. அவங்க குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும். ஒரு கணவன் மனைக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், ஒரு செலிபிரிட்டிக்குள்ளே என்ன வேணாலும் உள்ளே பிடுங்கி போகலாம். பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம். அதை தாண்டி நிம்மதியாக ஒரு சார ஒரு சாதம் சாப்பிட முடியுமா? நிம்மதியாக ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்க முடியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான் வந்து எழுத்தாளர் பாலகுமாரன், இருங்க நான் வந்து பாட்ஷா படத்த டைமில் இருங்க ரஜினி சார், நான் போய் எதிர்க்கு போய் ஒரு டீ சாப்பிட்டு வரேன் அப்படின் போது கொடுத்து வச்சவர் சார் நீங்கள் அப்படின்னாராம். ஏன் சார் அப்படின்னா, நீங்கள் போய் ஈஸியாக போய் எதிர்க்க போய் கடையில் போய் டீ சாப்பிட்டு வரீங்க, நான் டீ சாப்பிட்றதா இருந்தால் காஃபி சாப்பிட்றதா இருந்தால் சரவணபவனே விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னது. எவ்வளோ பெரிய அழுத்தம், எவ்வளோ பெரிய மனக்குமுறல் இருக்கும் பாருங்க. நம்ம பிரபலம்னு சொல்லிடுறோம், அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அது. அதே போல தான் gv prakash saindhaviக்கான அந்த ப்ராப்ளம், அந்த அந்த பிரச்சனை, அவர்களுடைய குடும்ப பிரச்சனை, அதை அவங்க பேசிக்கிட்டாங்க. அவங்க விவாகரத்துக்கான பரஸ்பர முறையில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது அவங்களுக்கான ஒரு விஷயம். குழந்தை இருக்குது, அது குழந்தை யாருக்கிட்ட இருக்கும் இல்லாத போக ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ப்பாங்க, அதெல்லாம் அவங்களுடைய முடிவு. இப்போ மலேசியாவில் நடந்த ஒரு கச்சேரியில் கூட ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கச்சேரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி நடத்திட்டு வந்திருக்காங்க. gv prakash இசையில் அவங்க வந்து பாடிட்டு போகிறாங்க.
இது ரைட், ஓகே. இதுக்கிடையில் உள்ள பூந்து வந்து பணத்திற்காக saindhavi பண்ண வேலை, gv prakash இவ்வளோ காசு பெற்றுக்கொண்டார், அப்புறம் இது வந்து ஒரு திட்டமிட்ட நாடகம் அப்படிலாம் அதெல்லாம் யார் யாருக்கு என்ன பேசி போகிறாங்களோ பேச மாட்டோம். அவர் ஒரு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த சமயத்தில் அந்த ஹீரோவுடன் நடித்த நடிகை சம்மந்தமாக தான் வந்து ஒரு கிசுகிசு வரும். அப்படி ஒரு கிசுகிசு அந்த சமயத்தில் வந்தது திவ்ய பாரதி சம்மந்தமாக வந்து. ஏற்கனவே திவ்ய பாரதியை விட கண்ட்ரோலில் தான் ஜிவி இருக்கார், அப்புறம் திவ்ய பாரதி தான் இந்த பிரிவினைக்கு காரணம் அப்படிலாம் வந்தது. அதுக்கு வந்து ஜிவி பிரகாஷும் saindhaviயும் ஒன்றுமே அது சம்மந்தமாக பதிலே சொல்ல, ஜிவி பிரகாஷ்னா அது அதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணி போயிட்டே இருந்தார், இன்னும் போயிட்டே இருக்கார் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திடீர்னு இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பதிவு, அதிலும் குறிப்பாக நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த நடிகர்களுடன் டேட்டிங் பண்ணதே கிடையாது, அதுவும் திருமணமானவர்களுடன் டேட்டிங் பண்ணதே கிடையாது, இது அப்படியே போட்டிருக்கு. ஏம்மா இது என்ன காரணம்? ஏன்னா gv prakash இந்த இந்த விவாகரத்து சம்பந்தமாக எந்த சோசியல் மீடியாவில் எந்த இதுவும் பதிவும் போடல, எங்கேயும் வந்து பொது இடங்கள் பேசாத பொழுது அவர் நடிச்சிருந்த கிங்ஸ்டன் படம் சமயத்தில் தான் பத்திரிகையாளர் சந்திப்பில் தான் அவரிடம் இந்த கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டவுடனே, ஆனால் அது என்னுடைய முடிவு, அது அது நாங்கள் இது பண்ணிட்டு போகிறோம், இதுக்கு யாரும் காரணம் இல்லை, யார் மேலேயும் பழிப்படாதீங்க, அது எங்கள் எங்கள் பர்சனல் விஷயம், அது விட்டுருங்கன்னா நாகரிகமான முறையில் அதை சொல்லிவிட்டார். அந்த ப அந்த படம் சம்மந்தமாக இது பர்சனலாக கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ திவ்ய பாரதியா இருந்தாங்க, அவங்ககிட்டயும் நேரடியாகவே கேட்டாங்க, இவங்க பிரிவினைக்கு இவங்க விவாகரத்துக்கு நீங்கள் தான் காரணமானோடனே, ஐயோ நான் யாருங்க, நான் வந்து நடித்தது ஒரு படம் தான், எதுக்கும் அதுக்கும் எனக்கு சம்பந்தம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நடிகர்களுடன் டேட்டிங் பண்ணுறது கிடையாது, திருமணமானவர்களுடன் நான் டேட்டிங்னா அது என்னன்னு இது பண்ணுறது கிடையாது, இதெல்லாம் யாருமா ஒன்று கேட்டாங்க. கிங்ஸ்டன் படம் ஓடி இருந்தால் தனக்கு ஒரு மைலேஜாக அந்த பேர் கிடச்சிருக்குன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க திவ்ய பாரதி. அந்த படம் வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அந்த வெறுப்பாக என்னன்னு தெரியல ஒரு பக்கம். இன்னொன்று என்னன்னா, இப்படிலாம் பேசி தன் கவனத்தை இங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இது நிறைய நிறைய செலிபிரிட்டிகள் உண்டு, நடிகைகளுக்கு நிறைய உண்டு. அப்போல்லாம் என்னன்னு ப்ரெஸ் ரிலீஸ், இப்போ மாதிரி சோஷியல் மீடியாலாம் இல்லாத காலகட்டத்தில் தான் மேனேஜர் மூலம் பிஆர்ஓ மூலம் ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்து அனுப்புவாங்க, அது ப்ரெஸ் ரிலீஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. அது இல்லைன்னா அப்போ இருக்கிற வந்து ஒரு பிரிண்ட் மீடியாவை கூப்பிட்டு இவங்களா ஒரு பரபரப்பை கிளப்பி விடுவாங்க. இப்போ தான் ஈஸியாக ஆகிப்போச்சு இல்லை, அவங்களுக்கான ஒரு சமூக வலைதளம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் போட்டு இந்த அடி அடித்து இது வந்து யார் இப்போ இந்த திவ்ய பாரதி பிடிச்சி இப்போ கேட்க வேண்டிய காரணம் என்ன? இதை பற்றி யாருமே எடுக்கவே இல்லை, டாப்பிக்கே எடுக்கலை. இன்னொரு பே இன்னொரு இதில் கூட கேட்டிருப்பாங்க வந்து திவ்ய பாரதி ஏதோ ஒரு இதில், ஏமா இது மாதிரி வந்து நடித்தது ஒரு படம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கவர்ச்சியாக அவ்வளோ ஆபாசமாக தன் உங்களை உடலை இப்படி வந்து காட்டுற மாதிரியான இப்போ ஃபோட்டோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது எதுக்கு அப்படின்போது அதுக்கு ஒரு காரணம் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கோயம்புத்தூர் பொண்ணு, நான் கோயம்புத்தூரில் காலேஜில் படிக்கும்போது என்னை வந்து ஃபேண்டா பாட்டில் ஃபேண்டா பாட்டில்னு எல்லாரும் கேலி பண்ணுவாங்க. இல்லை ஃபேண்டா பாட்டில் மாதிரியே உருவ உடல் அமைப்பு இருக்கும். அப்புறமா வந்து எலும்புக்கூடு அப்படின்வாங்க. என்னை வந்து உருவ கேலிக்கு கல்லூரியில் என்ன மாதிரி ஆளானவங்க யாருமே கிடையாது அப்படின்னாங்க. அப்படி என்ன, அதுக்கு ஒரு பழைய படத்தையும் எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் போய் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் போய் பாருங்கள், அது ஒரு பழைய படத்தையும் எடுத்து போட்டிருக்காங்க. அப்படி அந்த பழைய படத்தை பார்க்கும்போது இல்லை ஒல்லியாக இருக்காங்க அவ்வளோதான். வந்து இப்படி தன்னை வந்து ஃபேண்டா பாட்டில் ஃபேண்டா பாட்டில்னு சொன்னதுனால மனம் வருந்தி அந்த கல்லூரி முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் தனக்கு பிடிச்ச மாதிரியான உடலை தெரிய உடல் விதவிதமாக தெரியக்கூடிய அளவுக்கு ட்ரெஸ்லாம் பண்ணின்னு ஃபோட்டோவாக போட்ட பிறகு தான் மாடலிங் வாய்ப்பாக வந்து குவிஞ்சுதான். அது வாய்ப்பாக வந்து குவிஞ்சுதான். அது என்னுடைய தன்னம்பிக்கையோட உச்சம். இரு இருக்கட்டும், ரைட்டு. நீங்கள் உருவகலிக்கு ஆளானீங்க, அதனால் மீண்டு வந்தீங்க, அதனால் விதவிதமாக ட்ரெஸ் போடுறீங்க, அதை பார்க்குறவங்க கண்ணோட்டத்துக்கு ஆபாசமாக இருந்தாலும் சரி உங்களை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சி, ரைட்டு, இதெல்லாம் உங்களுடைய பர்சனல் ரைட்டு. இந்த நேரத்தில் அதுவும் இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவில் ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் ஏன் உள்ளே இழுக்கிறீங்க நீங்கள்? உங்களை யார் அப்படி கேள்வி கேட்டது? இதை பிடிச்ச ஆரம்பித்து நான் நடிகர்களோட இது இல்லை அது இல்லை இது இல்லை இவங்க பிரிவினைக்கு காத காரணம் இல்லைன்னு. ஏங்க, ஒரு படிக்கிற காலத்தில் ஒரு ஒரு பள்ளி பள்ளிக்கூட காலத்திலிருந்து தொடங்கிய ஒரு காதல், அந்த காதல் பெற்றோருடைய சம்மதத்தோடு சேர்ந்து ஒரு திருமணம் ஆச்சு. தொழில் முறையாக இருவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகர் பாடகி, ஒரு மியூசிக் டைரக்டரு, நீங்கள் ஆகச்சிறந்த டைரக்டரு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பரஸ்பர முடிவில் வந்து பிரிஞ்சு போகிறாங்க. வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு வந்து ஒப்புதல் கேட்டிருக்காங்க. அது உள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். வந்து அந்த பிரச்சனையை பற்றி ரெண்டு பேரும் பேசினாதான் வந்து நீங்கள் வந்து பேசணும். அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் ரெண்டு பேரும் வாயை திறந்தா தான் உண்டு. ரெண்டு பேருமே மௌனமாக கடந்து போகிறாங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்கடா, அதை பற்றி கவலையே கிடையாது. ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் இக்னோர் பண்ணுறதை விட வே வேற பெரு சரியான செருப்படி எதுவுமே கிடையாதுங்க. ஜிவி பிரகாஷ்லாம் வந்துன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கங்கடா நீங்கள் போடா அப்படின்ற அளவுக்கு தூக்கி அதை போட்டு போயிட்டே இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் இறங்கி நீ எங்க பண்ணணும் அப்படின்பொழுது ஒரு நண்பர் சொன்ன ஒரு தகவல் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஒன்று, திவ்ய பாரதி பப்ளிசிட்டிக்காக இதை பேசுகிறாங்க. அந்த படம் கிங்ஸ்டன் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஓடாத போது வாய்ப்பு வராது, ராசி இல்லாத நடிகை நீங்கள் தமிழ் சினிமாவில் இல்லை தென்னிந்திய சினிமாவிலே ஒரு முத்திரை குத்திடுவாங்க, இந்திய சினிமாவிலையும் உண்டு. ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆனால் அந்த ஃபெயிலியர் ஆனதுக்கு கதை ஒரு காரணம் வேற ஒரு காரணம் இருந்தால் கூட அந்த பழி வந்து கதாநாயகி மேலே தான் போகும். எப்பா இவங்க ராசி இல்லாத நடிகை இவங்களை கூப்பிடாதீங்கன்னு ஐட்டம் டான்ஸ் கூட கூப்பிட மாட்டாங்க, அது வேற விஷயம் வந்து. அதனால் தன் மீது கவனத்தை உண்டாக்குறதுக்கான ஒரு வேலை. இதெல்லாம் மீறி சமீப காலமாக ஜிவி பிரகாஷுடைய அந்த வளர்ச்சி, குறிப்பாக குட் பேட் அக்லிக்கு அவர் மியூசிக் டைரக்டராக வந்ததிலிருந்து ஏன்னா தேவிஸ்ரீ பிரசாத் தான் முதல்ல அதுக்கு மியூசிக் டைரக்டர்னு அறிவிக்கப்பட்டது. ஏறக்குறைய படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் அவருக்குமான பிரச்சனையாச்சு வந்து. அந்த நேரம் ஒரு படம் கங்குவான்னு ஒரு படம் வந்திருந்தது. அதுக்கு தேவிஸ்ரீ பிரசாத் ஒன்றுமே அதுக்கு காரணமே கிடையாது. அதனால் வந்து அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. டக்குன்னு ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு பதினேழு வருடத்திற்கு பிறகு அஜித் படத்திற்கான வாய்ப்பு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடிச்சு நொறுக்கியாச்சு, செகண்ட் சிங்கிள் வேற லெவலில் பண்ணியாச்சு. அதுலேயே வந்து டீசர் வந்து தெறிக்க விட்டாச்சு. படமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா gv prakash அந்த மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கிறது பண்ணியிருக்கிறது என்னையா விட்டா அந்த ஆள் வந்து அடுத்தடுத்து ரஜினி படம், கமல் படம். இப்போ ஏன்னா வழக்கமாக ஜிவி பிரகாஷ்னா யார்? வெயில் படத்துக்கு, அப்புறம் வந்து வெற்றிமாறன் படத்துக்கு, இதுக்கு தாங்க ஒரு மாதிரி ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கு நான் படத்துக்கு இவர் மியூசிக் பண்ணுறதுல கெட்டிக்காரரு, இவர் கமர்ஷியல்லாம் இறங்கிலாம் அடிக்க மாட்டார், அதுவும் வந்து பெரிய ஹீரோக்கெல்லாம் இவர் லாய்க்கு இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த படம் குட் பேட் அக்லிக்குள்ளே உள்ளே இறங்கி ஒரு ஆலுமா டோலுமா சாங்கை விட வேற லெவலில் அதை காட் பிளஸ் மாமு கொண்டு வந்து கொடுத்ததுனால இதற்கு எதிரான ஒரு சதி வேலை நடக்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்வியை நண்பர் முன் வச்ச பிறகு இருக்கலாம். சினிமாவில் என்ன வேணாலும் இருக்கலாங்க. ஒரு ஹீரோவுடைய படம் தோற்று போயிட்டா அந்த தோற்று போச்சுன்னு அந்த ரிசல்ட் வந்த அன்னைக்கு நைட்டே சென்னையில் உள்ள பிரபலமான நட்சத்திர ஹோட்டலில் பார்ட்டி வச்சு கொண்டாடுற நடிகர்லாம் இருக்காங்க. பார்ட்டி வச்சு கொண்டாடுற நடிகர்லாம் இருக்காங்க. அதே போல் ஒருத்தன் வந்து உயரத்தில் வரான்னு சொன்னால் அவன் காலை தர தர தரன்னு பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. குறிப்பாக தமிழ் சினிமாவில் அது அதிகம். அந்த கானில் கூட இந்த பிரச்சனையை இப்படி திசை திருப்பி இப்படி இப்படி வந்து விட்டு பர்சனல் அட்டாக். ஒரு மனிதனை நீங்கள் வந்து எங்கே தெரியுங்களா, அவனுடைய பர்சனல் அட்டாக்கு, அதுவும் குடும்ப சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நீங்கள் அட்டாக் பண்ணும்போது அவன் நிலை குலைந்து போயிடுவான். எங்க ஒரு குடும்பம் தாங்க, ஒரு மனைவி குழந்தை, இந்த சந்தோஷமான வாழ்க்கை நல்லா இருந்தால் தாங்க ஒரு மனிதனால் வந்து எந்த மனிதனாக இருக்கட்டும், சாதாரண மனிதன்லேருந்து பெரும் மனிதனாக கூட யாரோ வேணாலும் இருக்கட்டும், அது இந்த கட்டமைப்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் அவனால் சிறப்பான ஒரு வாழ்க்கை வந்து சிறப்பாக அவன் ஒர்க் பண்ண முடியும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கீறலையோ அல்லது இதுவே பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்க, ட்ரிகர் ஆகிடும். அப்படிலாம் ஒரு இதுவாக அப்படிலாம் ஒரு சதி வேலையா என்னன்னு தெரியல. இதையெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷ் உடைய அந்த அமைதி இருக்கு இல்லைங்களா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கியா, நான் அதை பற்றி ஒன்றுமே, ஒரு சின்ன சிரிப்பு அவ்வளோதான், கடந்து போகிற அந்த தன்மை இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். திவ்ய பாரதி இல்லை, எத்தனை பாரதி வந்தாலும் சரி, எத்தனை நடிகைகள் வந்தாலும் சரி, இது மாதிரி மன உறுதியான gv prakash மாதிரியான saindhavi மாதிரியான அந்த தம்பதிகளிடையில், இப்போ தம்பதிகள் இல்லைன்னா கூட புரிஞ்சுக்கிட்ட அந்த இருவருக்கு இடையில் வந்து நீங்கள் என்ன தான் கீறலையும் காயத்தையும் ஏற்படுத்தினாலும் அவங்க அதுக்கு ரியாக்ஷனே கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாலும் அது நல்லாவா இருக்காது. இதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.